அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னாதான் அந்த நன்மையான காரியத்திற்கு உண்டான நலவையும் நன்மையையும் அதன் மூலமாக அல்லாஹ் அவனுடைய அருளையும் வழங்குவான், அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ்வினுடைய திருப்தி இல்லாத செயல்கள், அல்லாஹ்வினுடைய திருப்தி இல்லாத காரியங்கள் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்று தரக்கூடிய சில வழிமுறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுல முதலாவது ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நீங்கள் உங்களுடைய சகோதரரை, நீங்கள் முஃமினான முஸ்லிமான ஒருவர் ஒருவரை சந்திக்கும் பொழுது நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன காரணம்? இந்த சலாம் என்பது என்ன? இந்த சலாத்துல என்ன மகத்துவம் இருக்குது? மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஃஸலு சலாம், சலாத்தை பரப்புங்கள். ரெண்டு செய்தியை சொல்றாங்க, பசித்தவருக்கு உணவு கொடுங்க, சலாத்தை பரப்புங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறுகளை நாம எடுத்து பார்த்தோம்னா தெரியும், எப்படியாவது அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன் நாம் நம்முடைய சலாத்தை சொல்லிவிடலாம் என்பதாக எல்லா சஹாபாக்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. எப்படியாவது அவர்களுடைய சலாத்திற்கு முன்னால் நாம சலாம் சொல்லிடுவோம் என்பதாக முயற்சி செஞ்சாங்க. ஆனால் வரலாறுகளை நாம் எடுத்து பார்க்கிறோம், எந்த சஹாபினாலையும் பெருமானாருடைய சலாத்திற்கு முந்த முடியவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, சலாத்திலே இவர்கள் முந்திக் கொள்வார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் ஒருவருக்கு ஒருவரை சந்திக்கும் போது நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த சலாத்தின் மூலமாக என்ன நமக்கு கிடைக்குது, சொல்லக்கூடியவருக்கு என்ன கிடைக்குது, கேட்கக்கூடியவருக்கு என்ன கிடைக்குது, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான் என்பதை பத்தி சொல்லும் பொழுது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த சலாம் சொல்வதை கொண்டு அவர் யார் உங்களுக்கு சலாம் சொல்கின்றாரோ அவர் அல்லாஹ்விடம் உங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்கிறார். அவர் அல்லாஹ்விற்காக வேண்டி உங்களுக்கு பரிந்துரை செய்கிறார். உங்களை சும்மா ஒரு வரவேற்க மட்டும் செய்யல, உங்களை அவர் அழைப்பு கொடுக்கவில்லை, உங்களை வரவேற்கவில்லை. உங்களை சலாம் சொல்வதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அவர் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறார். யாரு நமக்கு யாரு சலாம் சொல்கின்றாரோ அவர் நமக்கு பரிந்துரை செய்கிறார், ஒரு பிரார்த்தனை செய்கிறார், ஒரு அழகான ஒரு துவாவை நமக்காக வேண்டி அவர் அல்லாஹ்விடத்துல கேட்கிறார். உங்களின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல நமக்காக வேண்டி அவர் பரிந்துரை செய்கிறார். வஅலைக்கும் சலாம் என்பதாக நாம் சொல்லும் பொழுது நாம் அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். அருமையான சகோதரர்களே, ஒரு சந்திக்கக்கூடிய அந்த செயல்களை அல்லாஹ்